அணைத்துக் கொண்டு உயிர் உள்ளவரை தமிழுக்காக பாடுகிறார். நம்மை தமிழுக்கு முழுமையாக ஒப்படைக்க நமது Tamil தொண்டு பயணத்தை வேக வேகமாக தொடங்குகிறார். உரிய ஊக்கத்தையும் உறுதியையும் இந்த உலகத் தமிழ் செம்மொழி மாநாடு நமக்கு அளித்துள்ளது. இன்று முதல் 4 நான்கு ஆய்வரங்கின் பல்வேறு அளவுகளில் அமர்வுகளில் வழங்கப்பெறும் கட்டுரைகளிலும் முகப்பரங்கம், கலந்தாய்வரங்கம், பொழிவரங்கம், கலந்துரையரங்கம் ஆகியவற்றிலும் முன்வைக்கப்படும் கருத்துக்களும் அவை மீதான ஆரோக்கியமான விவாதங்களும் Tamil வளர்ச்சிக்கும் தமிழில் ஆய்வு வளர்ச்சிக்கும் பெரிதும் பயன்பட வேண்டும் என்று கூறி உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் ஆய்வரங்கை மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் தொடங்கி வைக்கின்றேன். நிறைவுரையாற்றும் பொழுது இந்த மாநாட்டில் எடுத்துக் கொள்ளப்பட்ட பல்வேறு சான்றோர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கலந்து ஆலோசித்து ஏற்ப தீர்மானங்களை அவை ஆக்கி இந்த மாநாட்டின் வாயிலாக வெளியிடப்படும் என்பதையும் நான் மிகுந்த அடக்கத்தோடு இங்கே தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
மாநாட்டின் ஆய்வரங்கை மிகச் சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். இந்த விழாவில் நன்றி உரை நவில வருகிறார் மேனாள் துணைவேந்தர் முனைவர் ஔவை நடராஜன் அவர்கள்.
dr.kalaingar அவர்களே, மாண்புமிகு நிதியமைச்சரும் பேராசிரியருமான திரு பெருந்தகை அவர்களே, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களே, விருந்தினர் பெருமக்களே, அயலகத்திலும் தமிழகத்திலும் இருந்து அறிஞர் பெருமக்கள் திரண்டிருக்கும் இந்த காட்சியை காணும்போது நான் யாருக்கு நன்றி சொல்லலாம் என்று எண்ணி பார்த்தேன். தமிழகத்தில் Tamil மக்கள், Tamil பேசுகிற மக்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் அவர்கள் நன்றி தெரிவிப்பதற்குரியவர் முத்தமிழ் கலைஞர் ஒருவர்தான். உங்களுக்கு போய் நாங்கள் என்ன நன்றி சொல்வது? வாழ்வு தந்தீர்கள், வளம் தந்தீர்கள், Tamil தந்தீர்கள், தமிழுக்கு பெருமிதம் தந்தீர்கள், தமிழுக்கு ஆய்வுரையும் இப்போது தந்திருக்கிறீர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் இப்போது ஆற்றிய ஆய்வுரையில் ஏறத்தாழ 18 உட்பொருள்கள் இருக்கின்றன. இந்த 18 உபநூல்களை பற்றி மட்டுமே ஆய்வது என்றால் இந்த ஆய்வரங்கத்தில் ஏறத்தாழ 100 கட்டுரைகளை படிக்க முடியும். அறிஞர்கள் பலர் தங்கள் கட்டுரைகளை வழங்க இருக்கிறார்கள். அறிஞர்கள் வழங்கியும் இருக்கிறார்கள். ஒன்று சொல்லலாம், நேற்று துணை முதல்வர் அவர்கள் சொன்னபோது தமிழுக்கு எத்தனை அடைமொழிகள் இருக்கின்றன என்று சொன்னபோது ஒரு அடைமொழி ஆயுந்தோறும் இனிதாம் Tamil என்பதாகும். Tamil மொழிக்கு பெருமை என்பது ஆய்வுதான். தமிழர்கள் எப்போதும் சங்கம் வைத்து ஆராய்வதில் மகிழ்ச்சி காண்பவர்கள். அந்த வகையில் ஆய்வரங்கத்திற்கு திரண்டு வந்திருக்கும் உங்களை எல்லாம் நாங்கள் நன்றியோடு வாழ்த்துகிறோம். ஒரு 6 திங்களுக்கு மேலாக இரவு பகல் என்று பாராது ஆய்வரங்க கட்டுரைகளை பெற்று அணியாக திரட்டி இதை தலைமையின் பெரும்பணியாக ஏற்றுக்கொண்டு செய்த ஆய்வரங்கத்தின் ஒருங்கிணைப்பாளரை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்று பெருமிதம் கொள்கிறேன். ஆய்வரங்கம் தொடக்குகிறது. தொடக்கிய வகையில் ஆய்வரங்கத்தை தொடக்கி வைத்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றி, நன்றி, நன்றி. மாறி மாற்றி என்னாச்சுப்பர் உலகு என்பதுதான் நன்றி சொல்ல முடியாமைக்கு ஒரு திருக்குறளாக இருக்கிறது. இன்று வரை தமிழினுடைய வாழ்வை தரிக்கச் செய்து நேற்று நீங்கள் சொன்னது போல 17 வயது நான் இளைஞனாக இருந்த போது புதிதில் கயல் பொறித்த கொடியை கையில் ஏந்தி Tamil முழக்கத்தை தொடங்கினேன். 60 ஆண்டுகளாக அந்த பணியினுடைய வெற்றிதான் நான் கண்ட கனவுதான் செம்மொழி நனவாக திகழ்கிறது என்று சொன்ன வரிகள் எங்கள் உள்ளத்தை எல்லாம் நெகிழ வைத்திருக்கின்றன. ஆய்வரங்கம் மகிழ்ச்சியோடு தொடங்குகிறது. ஏறத்தாழ 1000 கட்டுரைகளை 22 அரங்குகளில் 100க்கு மேற்பட்ட தலைப்புகளில் நண்பர்களும் அறிஞர்களும் பங்கு கொண்டு கலந்து உரையாடுகிற ஆய்வரங்கம் தொடங்க பெற்றிருக்கிறது. வருகை தந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் நாங்கள் வணங்கி நன்றி உரைக்கிறோம். வாழ்க செம்மொழி, வளர்க கலைஞர் புகழ் என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம்.
நன்றி.